கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபம் என்பது நம்மை தேவனிடத்திலே கிட்டி சேர்க்கும் ஒரு கருவி என்று ஒரு ஊழியக்காரர் சொன்னார். கடற்கரையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் நீளமான ஒரு கயிற்றினாலே உள்ளே போடப்பட்டிருக்கிற ஒரு வலையை கட்டியிருந்தார்கள். அந்த கயிற்றுக்கு அருகாக எனது படகை செலுத்தி இன்ஜினை எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கரையை நோக்கி இருக்கும் அந்த கயிற்றை பிடித்து இழுத்தேன். கரை எனக்கு கிட்டத்திலே நெருங்கி வந்தது. அப்படியானால் நான் கரையையே என்னை நோக்கி இழுத்து விட்டேன் என்ற அர்த்தமா? இல்லை. கரையிலே கட்டப்பட்ட அந்த கயிற்றை நான் இழுக்கும்போது நான் இருக்கும் படகு கரையை நோக்கி செல்லுகிறது. ஆ, நான் எவ்வளவு இழுக்கிறேனோ அவ்வளவு வேகமாக நான் கரையை நோக்கி கொண்டு செல்லப்படுகிறேன். இழுக்க இழுக்க நான் கரைக்கு அருகாக வந்து விடுகிறேன். அப்படித்தான் தேவன் தமது கிருபையின் கயிற்றை மனுக்குலத்தை நோக்கி நீட்டியிருக்கிறார். யாரெல்லாம் அந்த கிருபையை பற்றி கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறோமோ அவர்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு அருகாக வந்து விடுகிறார்கள். எனவே நம்முடைய ஜெபம் என்பது தேவனிடத்திலிருந்து நீட்டப்பட்ட கையை பற்றி கொள்வது, அவருடைய நாமத்து நிமித்தம் வெளிப்பட்ட கிருபையை பற்றி கொள்வது. அந்த கிருபையை பற்றி கொண்டு நாம் ஜெபிக்கும் போது இன்னும் அதிகமாக தேவனுக்கு அருகாக வந்து விடுகிறோம். அதுதான் ஜெபத்தின் ஒரு அருமை என்று சொன்னார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். நாம் தேவனுடைய சித்தத்தை அறிவது அவருக்கு அருகாக வரும்போதுதான் அவருடைய சித்தம் என்னதென்று வெளிப்படும். அந்த சித்தத்தின்படி நாம் கேட்கும்போது நாம் கேட்கிறவைகளை பெற்றுக்கொள்கிறோம். அந்த நம்பிக்கையோடு நம்முடைய ஜெபங்களை ஏறெடுப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, உம்முடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தாவே, உம்முடைய கிருபையின் கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. அதை பிடித்துக் கொண்டு உம்மோடு பேசுகிறவர்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை கிட்டி சேர்கிறார்கள். உம்முடைய சித்தம் என்னதென்று அறிந்து உம்மிடத்திலே கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை எங்கள் ஜெப அனுபவமாக நாங்கள் கொண்டிருக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய கிருபைக்கு ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.